எட்டாவது ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் மலச்சிக்கல் சார்ந்த நோயோடு போராடி கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தால் காலை எழுந்தவுடன் ஒரு இருநூறிலிருந்து முன்னூறு மில்லி சுடுநீர் அல்லது வெந்நீர் சாப்பிடும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகளும் வயிற்றில் இருக்கக்கூடிய வாதமும் மிகப்பெரிய அளவில் வெளியேறும் போது வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் ஒரு துளி கூட இல்லாமல் வெளியேறி உடல் ஆரோக்கியமடைகிறத நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு மலச்சிக்கலை நீக்குவதற்காகவே காலையில் உற்சாகபானங்கள் சாப்பிட்டு உற்சாகபானங்கள் உருவாக்குகின்ற அமிலத்தால் அவதிப்படுவதை விட இன்றைக்கு மிகச் சுலபமாக வெந்நீரை சாப்பிட்டாலே உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறி உடல் ஆரோக்கியம் மேம்படுவதையும் நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு வெந்நீர் குடிப்பதால் உடல் எடை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைகிறது அல்லது வெயிட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லக்கூடிய உடல் எடை குறையாமலும் உடல் எடை மிகாமலும் பார்த்து கொள்ளக்கூடிய சுலபமான வழிகளில் வெந்நீர் ஒரு முக்கியமான இடத்தில் இருக்கிறத பார்க்கும். காலை எழுந்தவுடன் வெறும் வயிற்றில் இருநூறு மில்லி வெந்நீர் அல்லது சுடுநீர் சாப்பிடுகின்ற பழக்கம் சிறிது சிறிதாக வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய, வயிறுடைய அடிப்பகுதியில் தேங்கி கிடக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றி உடலை ஆரோக்கியப்படுத்தி விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். இவை எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு வெந்நீர் சாப்பிடுவதால் ஆயுள் விருத்தியாகும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இன்றைக்கு யாரெல்லாம் வெந்நீர் காலையில் குடிக்கின்ற பழக்கம் நம்முடைய நட்பு வட்டங்கள்ல, நம்முடைய உற்றார் உறவினர்கள்ல யார் இருக்காங்கன்னு பாருங்க. அவர்களுடைய ஆயுளும் அவர்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் அவர்களுடைய ஆரோக்கியமும் நம்மை விட ஒரு படி மேலே நன்றாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். இந்த மாதிரி வெந்நீருடைய பயன்களை, காலை வெறும் வயிற்றில் வெந்நீர் சுடுநீர் சாப்பிடுவதால் ஏற்படுகின்ற பயன்களை பற்றி இன்றைக்கு நாள் முழுவதும் நாம் பேசிக் கொண்டிருக்கலாம். நாளையிலிருந்து காலை எழுந்த உடனேயே ஒரு நூறு மில்லி அல்லது இருநூறு மில்லி காலை எழுந்தவுடன் வாய் கொப்பளித்து விட்டு முதல்ல இந்த வெந்நீர் அல்லது சுடுநீரை சாப்பிடுகின்ற ஒரே ஒரு பழக்க மாற்றத்தை மட்டும் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க.